ஏன்னா நீ சொஸ்தமாக உண்டான வழி உனக்கு இருக்கு, ஆனா நீ என்ன பண்ணல, போய் அங்க சொஸ்தமாக்கி கொள்ளல.
சுத்தமாகல.
ஏன்னா உனக்கு என்ன இல்ல, உண்மையான விருப்பம் இல்ல.
ஆமென்.
இல்ல.
அப்படிதானே? 38 வருஷம்னா பாருங்க, அவன் என்ன பண்றான், ஆண்டவரே நீ சொஸ்தமாக விரும்புறாயான்னு கேக்குறாரு. ஆண்டவர் எல்லாரும் எனக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாங்க, போய் இறங்கி சுகத்தை பெற்றுக்கொள்ளுறாங்க.
இறங்கிடுறாங்க.
அவன் என்ன பண்றான், சாக்கு போக்கு சொல்றான். அந்த அவர் பார்க்கும் போதே அவன் வியாதிஸ்தரை கண்டு என்ன பண்ணாரு, மனம் இறங்கினாரு. ஆனா வந்தவொடனே அவர் என்ன பண்ணிருக்கணும், அவன் படுக்கை என்ன பண்ணிருக்கணும், மாற்றிருக்கணும். ஏன் வெகுகாலமா வியாதிஸ்தன். ஆனா ஆண்டவர் கேட்கிற, நீ சுகமாக விரும்புகிறாயா? ஏன்னா உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? ஏன்னா 38 வருஷமா என்ன பண்றான் அவன், அதே இடத்துல உட்காந்து சாப்பிடுறான். எல்லா காரியமும் என்ன பண்ணுது அவனுக்கு நடக்குது.
அதுதான்.
நடக்குதா இல்லையா?
ஆமென்.
ஒருவேளை இந்த காரியெல்லாம் நடக்கலன்னா அவன் என்னைக்கும் என்ன பண்ணிருக்கணும், மறிச்சு போயிருக்கணும். அவனுக்கு சாப்பிட முடியுது, அவனால என்ன பண்ண முடியுது, மற்ற காரியங்களை என்ன பண்ண முடியுது, செய்ய முடியுதா?
செய்ய முடியுது.
செய்ய முடியல, செய்ய முடியுது. அப்போ அவன் இந்த எல்லாம் அவனுக்கு முடியுது. ஆனா அந்த குளத்துல போய் இறங்கறதுக்கு அவனுக்கு என்ன இல்லையா, முடியல.
குளத்துல மனசு இறங்கிடுறாங்க.
எனக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. அதனால தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புறியா, உனக்கு உண்மையான விருப்பம் இருக்கிறதா?
இருக்குதா?
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா அந்த இடத்துல வழி இருக்கு.
ஆமென்.
இல்லைன்னா என்ன பண்ணலாம், பரவாயில்ல, ஐயோ இவங்களுக்கு என்ன இல்லை, 38 வருஷமா வழியே இல்லை, அதனால இவனுக்கு என்ன இல்லை, சுகம் இல்லை. 38 வருஷமா என்ன பண்ணிருக்கிறான், ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா வழி இருக்கும்போது அவனால என்ன பண்ண முடியல, அந்த வழியை போய் தேடி கண்டுபிடிச்சு அந்த கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஸ்டெப்பா, வருஷத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தா கூட என்ன பண்ணிருக்கலாம், அவன் போய் சுகமாகி போயிட்டுக்கலாம்.
நேரம் சுகமாகி போயிடும்.
ஏன்னா அவனுக்கு என்னன்னா எல்லாமே இங்க கிடைச்சிருது. அல்லேலூயா. அப்படிதானே?
அல்லேலூயா.
எல்லா சமூக அவன் என்ன பண்றான், எல்லாரும் பார்த்து வியாதிஸ்தன் இவன் ரொம்ப நாளா இருக்கான். அதனால என்ன பண்ணுவாங்க, அங்க வரவங்க போறவங்க என்ன பண்ணுவாங்க, சரி வியாதிஸ்தருக்கு என்ன பண்ணலாம், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பொருத்தனை பண்ணிப்பாங்க.
எல்லாம் கொடுத்துருவாங்க சார். சாப்பாடு
வியாதி உள்ளவர்களுக்கு என்ன பண்றேன், அன்னதானம் கொடுக்கட்டும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. போறவங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ ரொம்ப நாளா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறானே, ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுக்கலாம், என்ன பண்றாங்க, ட்ரெஸ்ஸு கொடுத்துருவாங்க. அவன் சாப்பிட்றதுக்கு உடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்ன இருக்குது அவனுக்கு, எல்லா வசதியும் இருக்கு.
எல்லாம் கட்சி.
என்ன பண்றான், படுத்துன்னு தூங்கிறான். காலையில எழுந்துச்சு என்ன பண்றான், அதே ரொட்டீனா என்ன பண்றான், 38 வருஷமா ஓடினுங்குது என் வாழ்க்கை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது போலதான் நம் நிலைமை கூட. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு போனா சுகம் உண்டுன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்மளால என்ன பண்ணல, போறதுக்கு மனசு இல்ல.
மனசு
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வார வார தேவ தூதர் தேவ பிள்ளைகளை வச்சு ஆண்டவர் அந்த வார்த்தையை கொடுத்து கொண்டு இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும்.
தெரிஞ்சு
ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு இதே நிலைமை நமக்கு போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மற்றவர்களை போல அவனுங்களால என்ன பண்ணல, ஐயோ அவங்கெல்லாம் எனக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, சுகம் பெற்றுக்கொண்டு போயினே இருக்கிறாங்க, நான் என்ன பண்றது ஆண்டவரே?
போயிடுங்க.
அப்படிதான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கோம், சாக்கு போக்குல சொல்லி நான் என்ன பண்றது, என்னால போக முடியலையே, நான் என்ன பண்றது, எனக்கு என்ன பண்ற வசதி இல்லை, என்னால எனக்கு பலவீனமா இருக்குது, எனக்கு பலவீனம் பலவீனம் பலவீனம்னு சொல்லி நாம கிடைக்கிற சுகத்தை பெற்றுக்கொள்ளாம நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கோம், ஒரே நிலையில உட்கார்ந்துருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
அவன் என்ன பண்றான்? முன்னாடி போறான். யாருன்னா வந்து இறங்கிட்டோன்னா என்ன பண்ணுது? அவங்க இறங்கிட்டாங்க, நமக்கெல்லாம் எங்க இந்த சுகம் கிடைக்க போகுது? நமக்கெல்லாம் ஆண்டவர் எங்க என்ன பண்ண போறாரு? செய்ய போறாரு. நம்மளெல்லாம் எங்க ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு? நம்ம என்ன பண்ணோம்?
ஆமென்.
இப்படியே தான் இருக்கணும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நம்ம நிலைமை இப்படியே தான். என்ன பண்றோம்? உடனே அவன் என்ன பண்ணுது? பின்னாடி அதே இடத்துக்கு வந்துடுது. கொஞ்சம் முன்னாடி போறது, மறுபடியும் என்ன பண்ணுது?
அதே இடத்துல.
அதே இடத்துக்கு திரும்ப வந்து படுத்துக்கொள்ளுது. இப்படியே தான் வாழ்க்கை முன்னோக்கி போனேமே தவிர நம்ம பின்னோக்கி என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. ஆனா அவன் வாழ்க்கை எப்படி இருந்த, போய் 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 வருகிற அனுபவம் அவனுக்கு இருந்தனால தான் அவன் என்ன பண்ண, 38 வருஷமா அதே இருந்த நிலையில.
ஆமென்.
அல்லேலூயா. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட அப்படிதான் என்ன பண்ணி கொண்டிருக்கோம்.
அல்லேலூயா.
நமக்கெல்லாம் இதுதான் நம்ம ஸ்டாண்டர்ட். என்ன பண்ண ஆண்டவர், இதுதான் நம்மளுடைய லைஃப்.
ஆமென்.
போவோம் வருவோம், ஆண்டு வார்த்தையே கேட்போம். ஆனா அதுபடி நாங்க என்ன பண்ண மாட்டோம்? நம்ம நடக்க மாட்டோம்.
நடந்துக்கணும்.
ஆனா ஆண்டவர் நாங்க என்ன பண்ணுவோம்? தேடுவோம். ஆனா நமக்கு முன்னாடி போறவங்கள, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறவங்களை பார்த்து என்ன பண்ணுவோம்? நேத்து தான் ரட்சிக்கப்பட்டான், அதுக்குள்ள பத்தியா இன்னைக்குதான் என் கூட தான் நான் தான் கூட்டு போனேன் சர்ச்சுக்கு, முன்னாடி நின்று பாட்டு பாடுனுக்கிறான்.
ம்.
என்ன பண்ணி கொண்டிருக்கோம்? நம்ம சாக்கு போகல் சொல்லி கொண்டிருக்கோம். நாம அந்த இடத்துக்கு போய் நிக்கணுன்ற நமக்கு என்ன பண்ண இல்ல தோணல.
ஆமென்.
நான் தான் அவங்கள கூட்டின்னு போய் அங்க வச்சேன், நான் தான் சர்ச்சுக்கு கூட்டின்னு போனேன். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஊழியக்கார காக்கா பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? முன்னாடி போயிட்டாங்க. இப்படிதான் நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கோம் அடுத்தவர்களை குறித்து. இவன் எப்படிதான் சொன்னான், எனக்கு முன்னாடி போய் இறங்கி என்ன பண்ணிடுறான், சுகத்தை பெற்று போயினே இருக்கிறான் ஆண்டவர். அவன் என்ன பண்றான்? ஆண்டவர்கிட்டயே சாக்கு சொல்றான். அதனால தான் ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுகமாக விரும்புகிறாயா?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே தான் இன்றைக்கும் கேட்கிறாரு. நம் வாழ்க்கையில நாம சுகமாக விரும்புகிறோமா?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா ஆண்டவர் அநேக வழிகளை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவன் 5 மண்டபத்துல தான் இருக்கிறான்.
ஆமென்.
பஸ் பிடிச்சி என்ன பண்ணணும்? அவன் போகணுன்ற அவசியம் இல்லை, இல்ல புக் பண்ணி போகணுன்ற அவசியம் எந்த அவசியம் இல்லை. கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்?
ஆமென்.
இந்நேரம் எப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவன் சுகம் பெற்று எல்லாரை போல நல்லா பண்ணா பண்ணிருக்கலாம், சுகமா வாழ்ந்திருக்கிறான்.
போயிட்டு சுகமாய்.
அல்லேலூயா. தனக்கு இருக்கிற நிலைமை போதும் போதும் போதும்னு ஒரே இடத்துல உக்காந்தனால தான் கடை 38 வருஷமா அவன் என்ன பண்றான்?
அல்லேலூயா.
ஒரே இடத்துல உட்காந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா. அவன் எத்தனை பேரை பார்த்திருப்பான், எத்தனை பேர் 38 வருஷமா எத்தனை பேர் சுகம் பெற்றிருப்பாங்க.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. இனி நம் வாழ்க்கையிலோட இனி எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா.
அவரை ஆராதிக்கிறோம். ஆராதனையில எத்தனையோ பேருக்கு சுகம் உண்டாகுது, எத்தனையோ பேரோட வாழ்க்கை மாறுகிறது.
ஆமென்.
நம்ம அதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனாலும் நம்ம என்ன பண்ணதில்லை, முயற்சி எடுக்கிறதே இல்லை. அங்க போய் தான் பார்க்கலாமே. அல்லேலூயா. அந்த ஒரு சின்ன முயற்சி கூட நம்மளால என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. ஆண்டவர் ஆலயத்துல போய் உட்காந்து அந்த வார்த்தையை கேட்டு தான் பார்க்கலாமே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த இடத்துல சுகம் உண்டுன்னு சொல்றேன். இயேசுனாவே சுகமாக்குகிறவர். அல்லேலூயா. பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறோம். நம்ம பாவங்கள் கழுவப்பட்டது என்றாலே, இந்த பாவங்கள் மறைக்கப்பட்டது என்றாலே நாம் சுகமாகி விட்டோம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அவருடைய தழும்புகளால் நம்ம சுகமாகி இருக்கிறோம். அல்லேலூயா. அவர் நம்ம பாவத்தை கழுவி நம்மை சுகமாக்கி இருக்கிறார்.
அல்லேலூயா.
அதுதான் அவருடைய சிலுவையினுடைய நோக்கம். அல்லேலூயா.
சிலுவையில எதற்காக மரித்தார்? நம்மளுடைய பாவங்களை சுமப்பதற்காக. அவருடைய தழும்புகளால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறாரா? சுகமாக்கி இருக்கிறார். அப்போ அவரோட வார்த்தையில வல்லமை உண்டு, அவரோட வார்த்தையில அதிகாரம் உண்டுன்னு நம்ம தெரிஞ்சோம். ஆனா அந்த வார்த்தையை தேடி நம்ம என்ன பண்றது இல்ல, போறது இல்ல.
போக மாட்டோம்.
அந்த ஆண்டவர் பார்த்தாரு, இவன் தேடி வரவே மாட்டான். அல்லேலூயா. இவன் என்ன பண்ண மாட்டான், அந்த இடத்துல போய் சுகத்தை பெற்றுக்கொள்ள மாட்டான் தான் ஆண்டவரே அவனை தேடி வந்தார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே வந்து கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா?
விரும்புகிறாயா?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவரே, நான் சாக்கு போக்கு சொன்னாலும் ஆண்டவர் சொல்ற, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ என்ன பண்ண?
நட.
அல்லேலூயா. நடந்து அவன் என்ன பண்ணான்? தேவாலயத்துக்கு போனான். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு ஆவியான இடைப்பட்டு கொண்டிருக்கார். நாம என்ன பண்ணுமா? விரும்பணுமா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விரும்பும் போது அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம என்ன பண்ணணும்?
ஆமென்.
எடுக்கணும். அல்லேலூயா. நான் ஏன்னா நம்மளுடைய காலம் இப்படியே போயிருந்தா அது மற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பாரமாகி விடுவோம். அப்ப ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை தேடணுன்ற இருதயத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணோம்? எண்ணம் வரும்போது அந்த விருப்பம் வந்துச்சுனாக்கா எதையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்?
ஆமென்.
எதிர்பார்க்க மாட்டோம். அல்லேலூயா. நம்ம இருதயத்துல என்ன இல்லை?
ஆமென்.
விருப்பம் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவரை தேடணுன்ற விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை.
அந்த எண்ணம் இல்லாதனால தான் நம்ம எந்த முயற்சி என்ன பண்ண மாட்டோம்? எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டோம்.
இப்ப நம்ம எங்கதான் ஊருக்கு போனோம்னாக்கா என்னதான் ஜுரம் என்னதான் பலவீனமா இருந்தா நம்ம என்ன பண்றோம்? ஏன்னா நம்மளோட எண்ணம்லாம் எங்க இருக்கு?
வருகிறோம்.
அங்க ஊருக்கு போகணும், எப்படியாவது போயிடணும். அப்ப ஜுரமா இருந்தாலும் ஒரு மாத்திரை நைட்டே என்ன பண்ணுவோம்? நம்ம மாத்திரை கீத்திரை போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்? கியூர் ஆகிற மாதிரி காமிச்சுப்போம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
ஏன்னா கூட இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? உனக்கு உடம்பு சரியில்லை, நீ என்ன பண்ண, நின்று அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஆயா கூட இருக்கிறாங்க. அவங்க ஊருக்கெல்லாம் போனோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அப்போ அவங்களுக்கு பலவீனமா இருந்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க? யாருன்னா ஊருக்கு போறாங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க? ஏன்னா என்ன பண்றாங்க?
வீட்டுக்கு போயிடுவாங்க.
பலவீனமா இருந்தா வீட்டிலே விட்டு போயிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன அவங்களோட ஊருக்கு போய் நாலு இடத்த நம்ம என்ன பண்ணோம் பார்க்கணுன்ற அந்த விருப்பம் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமென். ஹல்லேலூயா.
பலவீனமா இருந்தாலும் ஜுரமா இருந்தா எனக்கு ஏங்க ஜுரம், நல்லா இருக்கே அப்படின்னு அவங்க நான் பார்த்துருக்குறேன் நிறைய முறை. ஏன் அது உதாரணமா சொல்லணும்னாக்கா அவங்க விரும்புறாங்க, அந்த இடத்துக்கு போகணுன்ற விரும்புறதுனால வீட்டுல இருக்க அவங்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை.
சோத்திரம் டாடி. ஆமென்.
அப்ப எல்லாரோடையும் போகணும், எல்லாரோடையும் ஜாலியா இருக்கணும், எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும். அவங்க என்ன பண்ணாங்க? விரும்புறதுனால அந்த பலவீனத்தை அவங்க மறந்துடுறாங்க. அல்லேலூயா.
ஆமென்.
மறைச்சிடுறாங்க. அல்லேலூயா. அது போலதான் ஆண்டவர் சமூகத்துக்கு போனோம்னா நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் மறந்து நம் இருதயத்தின் எண்ணம் இருந்ததுமா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு நான் போவேன், நான் சுகத்தை பெற்றுக்கொள்வேன், நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன், நான் பலனை பெற்றுக்கொள்வேன், நான் இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வேன் என்ற ஒரு விருப்பம் நமக்கு வரும்போது நிச்சயமாய் நமக்கு அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமென். ஆமென். ஆமென்.
எடுக்க மாட்டோம்.
எடுப்போம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த முயற்சி ஆண்டவர் என்ன பண்றாராம்?
ஹல்லேலூயா.
பாக்குறாரு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் சுகத்தை பெற்றுக்கொண்டு போயிட்டான். ஆனா யூதர்லாம் கேக்குறாங்க, யார் உனக்கு சுகத்தை கொடுத்ததுனாக்கா யாருன்னு எனக்கு தெரியாதுன்றான். இப்படி என்ன பண்றாங்க? ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஆண்டவர்கிட்ட வர்றாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றாங்க, சுகத்தை பெற்றுக்கொள்றாங்க. ஆனா யார் இடத்துல இருந்து அந்த சுகம் வந்தது, எதற்கா எப்படி இந்த சுகம் வந்ததுன்னா பண்ணலையா அவனுக்கு, யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவன் சொல்றான். அல்லேலூயா, மறுபடியும் ஆண்டவர் அவனை தேடி வர்றார். அல்லேலூயா. அப்பதான் அவர் இயேசு என்று அவன் என்ன பண்றான்?
அல்லேலூயா.
அறிந்து கொள்கிறான். அல்லேலூயா. அதுபோல நாம் நம் வாழ்க்கையில கூட ஒரு காரியம் நமக்கு குறைவா இருக்குது என்று சொன்னா, நம்ம எதை வாஞ்சிக்க வேண்டுமோ, எதை நிறைவேற்றி கொள்ள வேண்டுமோ, அதுக்கு நமக்கு என்ன பண்ணுமோ விருப்பம் வேணும்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த காரியத்தை நம்ம விரும்பினாதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
அல்லேலூயா.
அதை நிறைவேற்றுவார். ஆனா ஆயக்காரனுக்கு தலைவன்.